அனைவருக்கும் அனைத்து வளங்களும் நலங்களும் கிடைக்கட்டும். டீச்சர்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இலக்கிய மன்ற வினாடி வினா அனைத்து பள்ளிகளுமே வைத்து முடிச்சிருப்போம். அதில் நம்ம பள்ளி அளவில் வெற்றி பெற்ற மாணவர்களை எவ்வாறு இந்த வலைதளத்தில் பதிவேற்றம் செய்வது அப்படிங்கிற பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். அதுக்கு எப்பயும் போல் நீங்கள் வந்து குரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிக்கிட்டு சர்ச் யூஆர்எல்ல போய் டிஎன்எமிஸ்ன்னு அடிங்க. அடித்தோடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். இதில் நல்லா ஜூம் பண்ணி வேணுமா காட்டுறேன். எமிஸ் டிஎன் ஸ்கூல்ஸ்ன்னு இருக்கா, அதை டச் பண்ணுங்கள். உங்கள் ஸ்கூலுக்கான யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டோன்னே இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். அதில் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா த்ரீ லைன்ஸ் இருக்கா, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு ஸ்கூல்னு இருக்கா செகண்டு, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு கிளப்ஸுன்னு இருக்கும். அதில் பாருங்கள் கரிக்குலர் அண்ட் கோ கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ன்னு இருக்கா, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணோடனே இப்போ பாருங்கள், எடுத்தோடனே கிளப் இன்சார்ஜ் வீக்லி ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இப்படியே தள்ளிக்கிட்டே போனீங்க அப்படின்னா ஸ்கூல் லெவல் காம்படிஷன் கொடுத்துருக்கோம். அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு கிளப் நேம் கொடுத்துருக்காங்க. டச் டச் பண்ணி லிட்ரரி, அதை டச் பண்ணுங்கள். Select types of competition, essay writing Tamil, category sixth செவன்த்துக்கு தான் அது வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஆட் பார்ட்டிசிபென்ட் இருக்கும். ஏற்கனவே நம்ம ஆட் பண்ணியிருப்போம், டேட்லாம் முடிஞ்சு. இதில் வியூ பார்ட்டிசிபென்ட் போய் பார்த்தா தெரியும் நம்மளுக்கு. இந்த பாருங்கள், யார் யாரை சேர்த்துருக்கோன்னு வந்திருக்கோம். சப்போஸ் நீங்கள் வந்து ஆட் பார்ட்டிசிபென்ட் யாருமே சேர்க்கலை அப்படின்னா நேம் வந்திருக்காது. இப்போ அடுத்து செலக்ட் பார்ட்டிசிபென்ட், செலக்ட் வின்னர் நம்ம இப்போ வந்து செலக்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு செகண்ட் மட்டும்தான் நீங்கள் வந்து இது பண்ணணும். ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு செலக்ட் பண்ணியாச்சு. செலக்ட் பண்ணி முடிச்சுட்டு முடித்த பிறகு நீங்கள் சப்மிட்டும் கொடுத்துருங்க. Please check before submit the winner லிஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஒரு இடைக்கு ரெண்டு தான் நல்லா செக் பண்ணிக்கோங்க, கரெக்டான ஆள் தான் நம்ம வந்து தேர்ந்தெடுத்துருக்கோமா அப்படின்ட்டு ஒரு இடைக்கு ரெண்டு தடவை பார்த்துட்டு ஓகே சப்மிட்டும் கொடுத்துருங்க. இப்போ பாருங்கள், வின்னர்ஸ் ஆர்டர் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துருச்சு. இப்போ நீங்கள் இதில் போய் வியூ வின்னரை பார்க்கணுன்னா பார்த்துக்கலாம். நீங்கள் இந்த பாருங்கள், அவங்களுடைய ஃபோட்டோவோடையே வந்திருக்கும்.
ஃபஸ்ட்டு வந்து நடுவில் இருக்கும், செகண்டு தேர்டு கொடுத்துருக்காங்களா அவங்க ஃபோட்டோஸோட அவங்களோட எமிஸ் ஐடி அந்த எந்த ஸ்டாண்டர்டோ அந்த ஸ்டாண்டர்டோட வந்திருப்பாங்க. அதே மாதிரி இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஹவுஸ் சிஸ்டம் நம்ம ஏற்கனவே பிரிச்சிருக்கோம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்ட்டு. அந்த ஹவுஸ் சிஸ்டத்தில் யார் இருக்காங்களோ அந்த வின்னரோட போட்டு இங்கே பாருங்கள், அதிலே வந்திருக்கும் பாருங்கள். மருதத்தில் இவங்க வந்து வின் பண்ணியிருக்காங்க, இவங்க முல்லை. அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா மருதம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போ எந்த ஹவுஸ் சிஸ்டத்தில் இவங்க வந்து வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து இதில் வந்து வந்துடும். சரிங்களா? இப்போ இதை வந்து பார்த்து முடிச்சாச்சா? முடிச்சுட்டு இப்போ திரும்ப வந்து இதுலேயேவும் அந்த கர்சரை தொட்டு இங்கிலீஷ் அப்படிங்கிற டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு செலக்ட் கேட்டகரின்னு இருக்கும். சிக்ஸ்த்து டு செவன்த்து ரெண்டு கேட்டகரியாக பிடிச்சிருக்காங்க. ஒரு கேட்டகரி வந்து சிக்ஸ்த்து செவன்த்து, இன்னொரு கேட்டகரி வந்து எயித்து. அதனால் தமிழுக்கே வந்து எயித்துக்கு ஒன்று வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் எடுத்துகிட்டு ஏற்கனவே நம்ம வந்து ஆட் பார்ட்டிசிபென்ட் கொடுத்துருப்போம். அதில் வியூ பார்ட்டிசிபென்ட் போகிற செலக்ட் வின்னர் அதை டச் பண்ணுங்கள். இப்போ அடுத்து இங்கிலீஷ்க்கு எடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துருங்க. இப்போ நம்ம வந்து இங்கிலீஷ்க்கு வந்து நம்ம வந்து எடுத்துட்டோம். இதில் வந்து வியூ வின்னர்ஸ் பார்க்கணுன்னா பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், அவங்க எந்த இது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. குறிஞ்சி, பாலை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ எடுத்துட்டு அடுத்து நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா ஸ்டோரி டெல்லிங் தமிழ் எடுத்துக்கோங்க. செலக்ட் கேட்டகரி. இப்போ வின்னர் லிஸ்ட்டில் நம்ம போய் எடுக்கணும்னா எடுத்துக்கலாம் நம்ம.
இப்போ திரும்ப போய் நீங்கள் போய் வியூ வின்னில் போய் பார்க்கணுன்னா நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். நீங்கள் இங்கே பாருங்கள், அவங்க எல்லாமே கொடுத்துருப்பாங்க. எந்தெந்ததுலேருந்து அவங்க வந்து ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஹவுஸ் சிஸ்டத்தை வந்து இந்த இது லிட்ரரி கிளப்பு அடுத்து குவிஸ் கிளப்பில் வந்து ரெண்டையும் ஜாயின் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எதில் ஜெயிச்சிருக்காங்களோ அவங்கள வந்து எந்தெந்த கிளப்பில் இருக்காங்கங்கிறதையும் இதில் நம்ம வந்து பார்த்துக்கலாம். நம்ம இவ்வளோதான். இதே மாதிரியே நீங்கள் ஒவ்வொரு இதுக்காக நீங்கள் போய் போய் பிள்ளைகளை வந்து நீங்கள் வியூ வின்னர்ஸ் லிஸ்ட்டில் நீங்கள் போய் ஏற்றணும். நீங்கள் மறந்துடாமல் ஏற்றிட்டு கடைசியாக நீங்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இல்லை நம்மளுக்கு வேணாம் அப்படின்னா ரீசெட் பண்ணணும்னா கூட பண்ணிக்கலாம். நீங்கள் ரீசெட்டில் போயிட்டு please check before reset the winner list, வேணாம் கேன்சல் பண்ணால் கேன்சல் பண்ணிக்கலாம். சரிங்களா? எல்லாமே சரியாக இருக்குது அப்படின்னா விட்டுருங்க நீங்கள். அடுத்து வினாடி வினாவில் கலந்துக்கிட்டவங்கள எப்படி நம்ம செலக்ட் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி பார்ப்போம். அது ஏற்கனவே நம்ம வந்து காம்படிஷன் எல்லாமே வச்சுருப்போம். இப்போ அதுக்கு எப்பயும் போல் நீங்கள் ரைட் சைடு இருக்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு ஸ்கூலுங்கிறதுல போய் கரிக்குலர் கோ கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ன்னு இருக்கும். அதை டச் பண்ணிவிட்டு ஸ்டேட் லெவல் காம்படிஷன் அப்படின்னு டச் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள் கிளப் நேம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து குவிஸ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு கேட்டகரி செலக்ட் பண்ணுங்கள். சிக்ஸ்த்து செவன்த்து ஃபஸ்ட்டு இதில் போயிட்டு ஆட் பார்ட்டிசிபென்ட் இருக்கா அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு யார் யார் வந்து கலந்துக்கிட்டாங்களோ அவங்களுடைய நேம் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து இது பண்ணுங்கள். அதாவது வந்து ஒரு கிளாஸ்க்கு வந்து ரெண்டு பேர் தான் அதில் வந்து கலந்துக்கிற முடியும். அதனால் நீங்கள் கரெக்டாக பார்த்துட்டு நீங்கள் வந்து போடுங்க. நீங்கள் ஏற்கனவே நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா செலக்ட் பண்ணி நீங்கள் அப்படியே அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் செலக்ட் வின்னரில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த வின்னர் லிஸ்ட் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஒரு இதுக்கு ஒரு பாட்டு ஒரு கிளாஸ்க்கு வந்து மூணு பேர் வரைக்கும் குரூப் வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்போ அதுக்கடுத்து வியூ பார்ட்டிசிபென்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இந்த யார் யார்.
அவங்களே பாருங்கள், டீமெல்லாம் பிரித்து கொடுத்துருப்பாங்க. டீம் ஒன்றில் யார் யார், டீம் டூவில் யார் யார், டீம் த்ரீ ஃபோர் ஃபைவ்னு சொல்லி பிரிச்சிருப்பாங்க. இப்போ செலக்ட் வின்னர் லிஸ்ட்டில் பாருங்கள். இப்போ team one, team two, team three இருக்குது. நீங்கள் எந்த டீமை செலக்ட் பண்ணணுமோ அந்த டீமை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டுக்கு. இப்போ ஒரு சப்போஸ் இது வந்து நீங்கள் வந்து தப்பாக வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கிங்க அப்படின்னா நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. தப்பாக செலக்ட் பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா எப்பயும் போல் போயிட்டு திரும்ப நீங்கள் வந்து வியூ பார்ட்டிசிபென்ட்டில் போங்க. இந்த டெலிட்டுன்னு இருக்கா உங்களுக்கு, டெலிட் கொடுக்கணும்னா நீங்கள் பாருங்கள், are you sure you want to delete அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. சப்மிட்டும் கொடுத்துருங்க. இப்போ அப்டேட்டை சக்ஸஸ் பண்ணி வந்துருச்சு. அதேமாதிரி டீம் த்ரீயும் நீங்கள் வந்து டெலிட் பண்ணணும் அப்படின்னா டெலிட்டும் கொடுத்தா டெலிட் ஆயிரும். நம்ம டீம் ஃபோரு தப்பாக கொடுத்துருந்தீங்க அப்படின்னா இப்போ பாருங்கள் யாருமே இல்லை. இப்போ திரும்ப நீங்கள் ஆட் பார்ட்டிசிபெண்ட்டில் போய் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? மறக்காமல் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நீங்கள் வின்னர் லிஸ்ட்டு போட்டோன்னே இந்த மாதிரி டீம் போட்டு உங்களுக்கு வந்து வந்துடும். சரிங்களா?